கவிஞர் தணிகை செல்வன் ஒரு வர்க்க கவிஞன். தமிழ்நாட்டில் ஒரு வர்க்க கவிஞன் என்று சொன்னாலோ, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை இந்தியாவில் ஒரு வர்க்க கவிஞன் என்று சொன்னாலோ, தலித் கவிஞன் என்று சொன்னாலோ, அது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இந்தியாவில் உழைக்கின்ற வர்க்கம் அத்துணையுமே ஒடுக்கப்பட்ட வர்க்கமாக இருக்கிறது. அந்த ஒடுக்கப்பட்ட வர்க்கத்தினுடைய அளவு வேண்டுமானால் மாறுபடலாம், தீண்டாமையினுடைய அளவு மாறுபடலாமே தவிர கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு சதவீத இந்திய மக்கள் தீண்டத்தகாதவர்கள் தான் என்பதை உணர்ந்தவர் தான் கவிஞர் தணிகை செல்வன். அந்த வகையில் தான் அவர் ஒரு வர்க்க கவிஞனாக தொடக்க முதல் கடைசி வரைக்கும் கர்ஜித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஒரு கவிதை எழுதுறார். மாவீரன் மகத்தான தலைவன் இமானுவேல் சேகருடைய இருபதாவது ஆண்டு நினைவு தினத்திலே ஒரு மிகப்பெரிய பேரணி. அந்த பேரணிக்கு கவிதை எழுதி அச்சிட்டு அந்த கவிதைகளை அவரே அங்கே வந்த அத்துணை பேருக்கும் விநியோகிக்கிறார். அந்த ஊர்வலத்தில் வந்த எல்லோருக்கும் அந்த கவிதை கிடைக்கிறது. அந்த கவிதையில அவர் சொல்றாரு, முந்தி காலம் போல இல்லை இந்த காலங்க, ரொம்ப முன்னேறிட்டோம் என்பதெல்லாம் வார்த்தை ஜாலங்க. இந்தியாவின் எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் ஐயோ எங்க ஜனம் அனுபவிக்கும் கொடுமை ஏராளம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல கவிஞர் தணிகை செல்வன் எழுதிய ஒரு நீண்ட கவிதையினுடைய ஒரு பகுதி. இன்றைக்கு இருபது இருபத்தி நாலுல ஏதாவது மாறி இருக்கா? ஆதவன் தீட்சண்யாவோட ஒரு பாடல் ஒன்று உண்டு, இப்பெல்லாம் யாருடா ஜாதி பார்க்கிறான்னு அப்பாவி போலவே கேட்கிறான், சொந்த ஜாதி ஜனத்துக்குள்ள கல்யாணம் செஞ்சுக்கிட்டு ஜாதியே இல்லைன்னு பீத்துக்கிறான். ஆக ஜாதி என்கின்ற ஒரு விஷயம் தீண்டாமையை அடிப்படையாக கொண்டது. ஜாதி என்கின்ற ஒன்று சமூகத்தை பாகுபடுத்தக்கூடிய ஒரு நடவடிக்கை என்பதை விவாதிப்பதே கூடாது என்கின்றதற்கு பாருங்க, அதை விட ஒரு வன்முறை வேற எதுவுமே இருக்க முடியாது. ஜாதி என்பது ஒரு பாகுபாடு கொண்ட ஒரு சமூக நடவடிக்கை, ஜாதி என்பது ஒரு கெட்ட வார்த்தை அப்படின்னு பேச துணியாதது சமூகம் இன்னும் நாகரீகம் அடையவில்லை, சமூகம் இன்னும் மேம்படல என்பதற்கான எடுத்துக்காட்டு. தோழர்களே, அதே கவிதையில நான் வந்து ரெண்டு மூன்று நிமிடத்திற்குள் நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அவருடைய ரெண்டு மூணு கவிதைகளை மட்டும் இங்க சொல்லிட்டு முடித்துக் கொள்ளலாம் நான் நினைக்கிறேன்.
ஹரிசனமோ பிரசனமோ ஒரு சனமானால் அன்று தாங்க சுதந்திரமோ ஒரிஜினல் ஆகும். ஒரிஜினல் சுதந்திரத்தை பார்த்திட வேண்டும் என்றால் ஒன்றுபட்டு போர்க்கொடியை தூக்கிட வேண்டும். செங்கொடியை தவிர வேறு போர்க்கொடி இல்லை, அது செல்லும் வழி தவிர மார்க்கமும் இல்லை. சங்கங்கள் தவிர வேறு ஸ்தாபனம் இல்லை, மார்க்சிய கொள்கை தவிர வேறு கொள்கையே இல்லை என்ற இந்த வரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எழுதப்பட்ட வரி. அவர் மறையும் வரை மறையாத வரி. இந்த இடத்துல நாம எதை புரிந்து கொள்ளணும்னு சொன்னா, பொது உடைமை தத்துவம் தான் மார்க்சியம் தான் என்று சொன்னவர் எழுச்சி தமிழர் தான் அதற்கு தலைமை தாங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் அதை முரண்பாடாக பார்க்க முடியாது, அதை பரிணாம வளர்ச்சியாக பார்க்க வேண்டும் என்பது. வர்க்கமாக அணிதிரளும் போது அந்த வர்க்கத்திற்கு யார் தலைமை, யார் தீர்மானிக்கிறது? புரட்சி தானே தீர்மானிக்க முடியும். புரட்சி நடக்கின்ற போது ஆயுதத்தை யார் தீர்மானிப்பார்கள்? எதிரிதான் தீர்மானிப்பான். போராட்டத்திற்கு செல்பவன் ஆயுதத்தோடு செல்ல மாட்டான். போராட்டத்துக்கு செல்லவன் எந்த ஆயுதத்தை ஏந்த வேண்டும் என்று தீர்மானிப்பது அந்த போராட்டத்துடைய தன்மையை பொறுத்தது, எதிரி தீர்மானிக்கின்றான். அதுபோல் வர்க்கமாக நான் ஒன்று சேருகிறேன் என்று சொன்னால் அந்த வர்க்கத்திற்கு உழைக்கின்ற ஒருவன், உழைக்கின்ற வர்க்கத்திலிருந்து ஒருத்தன் அவன் தானே தலைமை தாங்க முடியும். அந்த உழைக்கின்ற வர்க்கம் தான் தலித்தியம் என்று சொன்னதுதான் தணிகை செல்வன். அதுல எங்க முரண்பாடு இருக்குன்னு நான் கேட்கிறேன். நான் கவிஞர் தணிகை செல்வனுடைய அந்த வரிகளை எவ்வாறு புரிந்து கொள்கிறேன் என்று சொன்னால், டிசம்பர் மாதம் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பாபா சாஹிப் அம்பேத்கருடைய இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரை தீர்மானத்தின் மீது நடந்த விவாதத்திலே அவர் ஆற்றிய உரையிலிருந்து கவிஞர் தணிகை செல்வன் இதை உணர்கிறார் என்றே நான் உணர்கின்றேன். காரணம் என்னன்னு கேட்டா, இந்த தீர்மானத்தின் ஐந்தாவது பத்தியை பற்றி நான் பேச விரும்புகின்றேன். ஜஸ்டிஸ் சோசியல் பொலிட்டிக்கல் எக்கனாமிக் சொல்லிட்டீங்க. ஜஸ்டிஸ் சோசியல் பொலிட்டிக்கல் எக்கனாமிக் நடைமுறைக்கு வரணும்னு சொன்னா சமூகத்திலும் அரசியலிலும் பொருளாதாரத்திலும் சமத்துவம் நிலவ வேண்டும் என்று சொன்னால் அதற்கான கூறு இங்க எங்க வச்சிருக்கிறீங்கன்னு கேட்டேன். வேர் is the provision கேட்டார். கேட்டுட்டு அவர் சொல்றாரு, அது நடைமுறைக்கு வர வேண்டும் என்று சொன்னால் எதிர்வரும் அரசு இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த நிலத்தையும் இந்தியாவினுடைய உற்பத்தி தொழிற்சாலைகளையும் தேச உடைமையாக்க வேண்டும், நேஷனலைஸ் பண்ணணும். அப்படி தேச உடைமை ஆக்க வேண்டும் என்று சொன்னால் எதிர்வரும் அரசு சோசியலிச பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்ட அரசாக அமைய வேண்டும். அதற்கான கூறு இங்கே எங்கே என்று சொன்னார். இந்த உரை இருக்குல்ல, டிசம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு இந்த உரை இருக்குல்ல.
இந்த உரைக்கு ஒரு செயல் வடிவம் தான் தணிகை செல்வன் அவர்கள் கூறிய தமிழ்நாட்டில் ஒரு வர்க்க போராட்டத்திற்கு ஒரு தலித் தலைமையேற்கணும் அப்படின்னு சொல்றது. அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிற ஒரு தலித்தாக இருக்கலாம், விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற தலித்தாக இருக்கலாம். இந்த தலித்துகள் அத்துணை பேருமே தங்களை வெவ்வேறு ஜாதியாக பார்க்காமல், நான் பிசியா இருந்தா என்ன, நான் எம்பிசியா இருந்தா என்ன, நான் எஸ்சியா இருந்தா என்ன, நான் எஸ்டியா இருந்தா என்ன, அல்லது முற்படுத்தப்பட்ட சமூகத்திலேயே நான் பிராமணனுக்கு சமமாக இல்லை என்ற சூத்திரனாக இருந்தால் என்ன, நாங்கள் அத்துணை பேருமே ஒடுக்கப்பட்டவர்கள் தான், நாங்கள் அத்துணை பேருமே தீண்டத்தகாதவர்கள் தான். எங்களுக்கு சமமான வாழ்க்கையை இந்திய அரசமைப்பு சட்டம் தர வேண்டும் என்று சொல்லியும் எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக அந்த சமமான வாழ்க்கை தரவில்லையே, இன்னும் பாலின சமத்துவம் வரவில்லையே. அந்த சமத்துவத்தை வர்க்கமாக அணிதிரளும் போதுதான் அடைய முடியும். அப்படி வர்க்கமாக அணிதிரள்வதற்கு மக்களை ஒற்றுமைப்படுத்தக்கூடிய சக்தியாக எழுச்சி தமிழர் விளங்க வேண்டும் என்ற கவிஞர் தணிகை செல்வனின் விருப்பம் நிறைவேற வேண்டும் என்று கூறி கவிஞர் தணிகை செல்வன் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றேன். நன்றி.
ஒரு முக்கிய நிகழ்ச்சியை இங்கே தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற எழுச்சி தமிழர் தோழர் திருமா அவர்களை, அவரை எழுச்சி தமிழர் என்று அழைப்பதில் எனக்கு எந்த கூச்சமும் இல்லை. சில சொற்களை சொல்லும் போதுதான் கூச்சமாக இருக்கும், அதை நான் தவிர்த்து விடுவேன். தமிழ்நாட்டில் ஒரு நடிகரை புரட்சி நடிகர் என்று சொன்னார்கள், அவரை புரட்சி தலைவர் என்று சொன்னார்கள், பிறகு புரட்சி தலைவி என்று சொன்னார்கள், இன்னொருவரை புரட்சி கலைஞர் என்று சொன்னார்கள், இப்போது ஒருவரை புரட்சி தாய் என்று சொல்லுகிறார்கள். தமிழ்நாட்டில் புரட்சி என்ற சொல் அதனுடைய கற்பை இழந்துவிட்டது. அந்த சூழ்நிலையில் எழுச்சி தமிழர் என்று சொல்லுகிற போது அதற்கு பொருத்தமானவராக இருக்கின்ற காரணத்தால் தான் தணிகை செல்வன் அவர்களுக்கு இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார். நினைவேந்தல் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்கின்ற போது அவர் இருந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தையும் மறவாமல் அதன் சார்பில் பேசுவதற்கு என்னை அழைத்திருக்கிறார். அந்த நாகரிகத்திற்காகவும் நான் அவரை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழ்ச்செல்வ தணிகை செல்வனோடு எனக்கு ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு கால பழக்கம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் ஆரம்பமானது. அது கலைஞர் சங்கமாகவும் மாற்றப்பட்டது பின்னால். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் ஆரம்பமானாலும் தணிகையை அதற்கு முன்பே இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே எனக்கு தெரியும். தணிகை செல்வனோடு நாங்கள் பணியாற்றிய போது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய வரலாற்றில் ஒரு முக்கியமான பணியை தமிழ்ச்செல் தணிகை செல்வன் செய்தார். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் ஆரம்பமான போது அதனுடைய இலட்சணை என்ன என்று சொன்னால், இரண்டு ஆளுமைகள் இருப்பார்கள். ஒன்று பாரதி, மற்றொன்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவர்கள் இரண்டு பேருடைய படங்கள் தான் எங்களுடைய மேடையை அன்றைக்கு அலங்கரித்தது. ஆனால் இதிலே பாரதிதாசன் விடுபட்டது சரியல்ல என்ற கருத்தை அப்போது முன்வைத்தவர்கள் நான், தணிகை, மணியரசன் மூன்று பேரும் தான் முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய மேடையை முப்பெரும் கவிஞர்கள் அலங்கரிக்க வேண்டும் என்று அந்த கோரிக்கையை வைத்தோம். கோரிக்கை வைத்தவர்களில் இரண்டு பேர் போய்விட்டார்கள் எங்களை விட்டு, நான் இருக்கிறேன். அந்த கோரிக்கை வைத்த போது அப்போது தீக்கதிர் பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருந்த தோழர் கே முத்தையா அதை ஏற்றுக்கொண்டார். அதன் பிறகு எங்களுடைய செயற்குழுவிலும் மாநில குழுவிலும் இது பற்றி பேசி புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய ஆளுமை ஏற்றுக்கொண்டு அவருடைய படமும் எங்களுடைய மேடையை அலங்கரித்தது. அதற்கு காரணமாக இருந்தவர்களில் மிக முக்கியமானவர் நம்முடைய மறைந்த தணிகை செல்வன். தணிகை செல்வனுடைய வரலாற்றில் இரண்டு பகுதிகள் உண்டு. ஒரு பகுதி அவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தது, முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தில் இருந்தது. இரண்டாவது பகுதி அவர் தலித்திய அரசியலுக்கு வந்தது. அவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கின்ற போதும் சரி, அல்லது தலித்திய அரசியலுக்கு வந்தபோதும் சரி, இரண்டு விஷயங்களில் தெளிவாக இருந்தார். அதாவது அவர் கட்சியில் இருந்தபோது, மார்க்சிஸ்ட் கட்சியில் இருக்கிற போது கவிதைகளை அதிகம் எழுதினார். தலித்தியம் சார்ந்து வந்ததற்கு பிறகு கவிதைகளை விட கட்டுரைகளை அதிகம் எழுதினார். ஏன் கட்டுரைகள் எழுதினார் என்று சொன்னால் அதற்கு ஒரு காரணம் உண்டு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கின்ற போது ஒரு எழுச்சி ஊட்டுகின்ற கவிதைகளை எழுத வேண்டிய ஒரு சூழ்நிலை அவருக்கு இருந்தது.
தலித்தியம் பற்றி எழுதுகிற போது ஒரு தத்துவ விளக்கத்தை காண்பிக்க வேண்டிய, எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் இருந்தது. ஆகவே கட்டுரை எழுதுவதை அவர் முன்னிலைப்படுத்தினார். அவர் என்னதான் சொன்னார் என்று சொன்னால், அவருடைய பார்வையில் மூன்று களங்களில் மூன்று போர்முனைகளாக தமிழக அரசியலை பிரித்தார். ஒன்று பாட்டாளி வர்க்க அரசியல், பாட்டாளி வர்க்க தளத்தில் நடைபெறுவது. அடுத்தது சமூக ரீதியாக நடைபெறுகிற சமூக தளம். மூன்றாவது தமிழ் தேசிய தளம். இப்படி பிரித்தவர் ஒரு ஆலோசனையை முன்வைத்தார். அதாவது பாட்டாளி வர்க்கத்தினுடைய போராட்டத்தில் முதலாளித்துவத்தை எதிர்த்த போராட்டி பாட்டாளி வர்க்கத்தினுடைய தளத்தில் பாட்டாளிகள் தலைமை ஏற்க வேண்டும். அப்படி சொன்ன தணிகை இரண்டாவது சமூக தளத்தில், சமூக தளம் என்பது பார்ப்பனியத்திற்கு எதிராக தலித்தியம் என்று சொன்னார். அந்த போராட்டத்தில், அந்த போரில் தலித்தியம் தலைமை தாங்க வேண்டும் என்று சொன்னார். அடுத்து என்ன சொன்னார் என்றால், தேசிய அளவில் இந்திய தேசியத்திற்கு மாற்றாக, எதிராக அல்லது முரணாக தமிழ் தேசியம் இருக்க வேண்டும் என்றும் அதற்கு தமிழர்கள் தலைமை தாங்க வேண்டும் என்றும் சொன்னார். இத்தோடு தணிகை நிறுத்தி இருந்தால் அது பின்னால் ஏற்படக்கூடிய ஒரு அரசியல் மாற்றத்திற்கு வித்திட்டதாக ஆகாது. ஆனால் அவர் இதை மூன்றையும் சொல்லிவிட்டு ஒரு முன்மொழிவு சொல்லுகிறார். பாட்டாளி வர்க்கம், தமிழர்கள், தலித் என்று மூன்றையும் இணைத்து மூன்றுக்கும் சேர்த்து தலித்திய தலைமை வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு அது புரியும் என்று நினைக்கிறேன். ஆனால் சில பேருக்கு புரியவில்லை போல இருக்கிறது பார்க்கிற போது. அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், மூன்றுக்கும் தனித்தனி தலைமை தேவையில்லை, ஒரே தலைமையே இதை தலித்திய தலைமையே செய்ய முடியும். அப்படி செய்யக்கூடிய ஆற்றல், தகுதி. எழுச்சி தமிழர் உடனே மீசையை முறுக்குகிறார். உண்டு என்று அவர் சொல்லுகிறார். இதை நான் ஒரு மார்க்சியவாதியாக முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியுமா என்றால் அது விவாதத்திற்கு உரியது. நான் நேர்மையாக இருக்க வேண்டும். நான் மார்க்சியத்தில் நம்பிக்கை உடையவன். ஆனால் மார்க்சியமும் தலித்தியமும் ஒன்றுபட்டு இணைவது என்பது காலத்தினுடைய தேவை. ஆனால் தலித் தலித்தியமும் தலைமை தாங்க வேண்டும் என்பது அவருடைய முன்மொழிவு என்றுதான் தணிகை சொல்லுகிறார். இது பற்றி நாம் பேச வேண்டும், விவாதிக்க வேண்டும்.
விவாதிப்பதன் மூலமும் பேசுவதன் மூலமும் தான் இந்த இயக்கத்தை வளர்த்த வளர்த்து எடுத்து செல்ல முடியும். தணிகை தன்னுடைய கட்டுரையில் தலித்தியம் எப்படி தலைமை தாங்க முடியும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் பேசியிருக்கிறார். அவர்களை பற்றியெல்லாம் பேசுவதற்கு இந்த மேடையில் தற்போது அவகாசம் இல்லை என்று சொன்னாலும், இவையெல்லாம் இன்றைக்கு இணைந்து செயல்படுவது என்பது ஒரு மகிழ்ச்சியான தேவையான அரசியலாக இருக்கிறது. அப்படி ஒரு தேவை இல்லை என்று சொன்னால் இந்த மேடைக்கு நான் வந்திருக்க மாட்டேன், இந்த மேடைக்கு தோழர் princes Gajendra babu வந்திருக்க மாட்டார். ஆகவே இது போன்ற ஒரு இணக்கம் என்பது எதிர்காலத்திலும் எதிர்கால அரசியலை நடத்துவதிலும் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் சொல்லுகிறேன், தலித்தியம் தலைமை தாங்குவதில் எங்களுக்கு உள்ள எந்த விதமான கருத்து வேறுபாடும் எந்த எதிர்ப்பும் கிடையாது. ஆனால் வரலாற்று போக்கில் அது எவ்வளவு தூரம் சாத்தியம் என்பதையும் அதை செய்வதற்கு என்ன நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதையும் ஐயா எழுச்சி தமிழர் அவர்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். எதிர்காலம் ஒரு கால் உங்கள் கைக்கு வரலாம், வராது என்று நாங்கள் சொல்லவில்லை. ஆனால் நான் சொல்லுகிறேன், ஒரு கால் என்று, அதை ஒரு கால் அல்ல என்று முழுமையாக கொண்டு வருகின்ற பொறுப்பு என்பது இடதுசாரி இயக்கங்களுக்கும் தலித் இயக்கங்களுக்கும் சகல முற்போக்கு இயக்கங்களுக்கும் உண்டு. இவர்களுடைய ஒற்றுமை அதை சாதிக்கும் சாதிக்கும் என்று நினைத்து வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.